ஒப்பில்லா இயற்கை பேருதவி. மனிதர்கள் இருக்க வேண்டுமா? இங்கே மழை இருக்க வேண்டும். மழை பொய்த்துவிட்டால் மனிதம் பொய்த்துவிடும். உணவு கிடைக்காது போனால் உயிர் வாழ்வதே கடினம். உயிர் வாழ்வதே கடினம் எனில் ஊர் நடவாது, தேர் ஓடாது, ஏன் கார் ஓடாது, மனித கதையும் ஓடாது. மழை வேண்டி தவம் செய்வதுண்டு, வேள்வி தீ உண்டு, பலி உண்டு. மும்மாரி காலத்தில் கூட கணிப்பின் நிலைமாறா மழை பெய்யும். இவையெல்லாம் பழங்கதை. புதுக்கதை என்ன தெரியுமா? புயல் வருமா? வரலாம், வராமலும் போகலாம். மழை எவ்வளவுதான் பெய்யும்? சொல்லலாம், ஆனால் சொல்ல முடியாது. கரை கடந்திடுமா புயல்? யார் கண்டார்கள்? கடக்கலாம், அல்லது அந்த நகரத்தை விட்டு நகராமல் கூட நிற்கலாம். வானியலில் மயக்கம் ஏற்படுத்துகிறது புவியிலிருந்து புறப்படும் விண்ணியல் வெப்பம். பனித்துளிகள் புள்ளினத்தின் விழித்த கண்கள். பனிக்காலம் புவி வெப்பம் சற்றே தணிக்கும் பருவகால குளிர்திரை. பனிக்காலம் தொற்று நுண்ணுயிர்களின் வசந்த காலம். பனி தமிழகத்திற்கு ஆண்டுதோறும் அற்புத பருவ காலம். பனி இந்திய நதிகளின் தாய். பனி உலகெங்கும் வேளாண்மையின் அமுத சுரபி. ஆனால் பனி கண்டு நடுங்கும் காலம் ஒரு நூற்றாண்டுக்குள் ஒவ்வொரு 10 ஆண்டிலும் இனி அபாயம். அண்டார்டிகா கண்டம் 30 மில்லியன் கன கிலோமீட்டர் பனியால் ஆனது. அண்டார்டிகா பனி முழுவதும் உருகிவிட்டால் ஒவ்வொரு நாட்டின் கடல் மட்டம் 70 அடி உயரும் என்கிறது அறிவியல். பெரும் ஆழிப்பேரலை உலகை மூழ்கடிக்கும். உலக வெப்பமயமாதல் அண்டார்டிகா பனியின் வெண்மையை மாற்றி அங்கே புகை நிறம் படிவதால் சூரிய ஒளி இழுக்கப்பட்டு கரைந்து வருகிறது. கரையாத அண்டார்டிகா பனிக்கண்டம். மழை, பனி, புயல் மொத்தமும் மாற்றமடைவதற்கு புவி வெப்பமே முதன்மை காரணம். இயற்கையிலிருந்து இரவல் பெற்றே மனிதனுக்கு வழக்கம். இயற்கையிலிருந்து இரவல் பெற்றே மனிதனுக்கு வழக்கம். இவனால் இயற்கையை மீட்டுருவாக்கம் செய்ய இயலுமா? இயற்கையே இனி துணை. வேறென்ன சொல்ல? நன்றி, வணக்கம்.